நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹிந்திரா டிராக்டர் மற்றும் கட்டையுடைக்கும் இயந்திரம் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் கட்டையுடைக்கும் இயந்திரம் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2012 மாடலுங்க. ஓனர் 2 owner, steering normal steering, brake oil பிரேக்குங்க. கட்டையுடைக்கும் இயந்திரத்துடைய மாடல் 2020 மாடலுங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,75,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. சேலத்திலிருந்து கருமந்துறை போகிற ரோட்டில் சிபி வலசு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வாழப்பாடி தாலுக்குங்க. மஹேந்திரால 575 DI Bhoomiputra model வண்டி மற்றும் கட்டையுடைக்கும் இயந்திரம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.